சார் சொல்லுங்க, இப்போ உடல் எப்படி கொண்டு போக போறீங்க?
ஓகே. அதாவது ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இரண்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட சாந்தன் கடந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று உச்சநீதிமன்றத்தால் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு விடுதலை செய்யப்பட்டார். அவரை திருச்சியில் உள்ள சிறப்பு முகாமில், இலங்கை தமிழர்களுக்கான சிறப்பு முகாமில் அடைத்திருந்தார்கள். அங்கு அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதங்களாக சிகிச்சை பெற்றார். இன்றைக்கு காலை ஏழு ஐம்பதுக்கு அவர் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய உடலை இலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர்களுடைய உறவினர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய உடலை இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறோம். தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் சாந்தனின் உடலை இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய குடும்பத்தார் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அதுல எதுவும் சிக்கல் இருக்கா சார்? இப்போ
இல்லை, அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஏன்னா இதுக்கு அவருக்கு உரிய பாஸ்போர்ட் வந்துருச்சு. அவரை இந்தியாவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு டிபோர்ட் பண்ணதுக்கு மத்திய அரசும் உத்தரவிட்டுருந்துச்சு. இந்த நிலையில் அவர் இலங்கைக்கு செல்வதற்காக நாங்கள் எங்களை டிக்கெட் எடுக்க சொல்லியிருந்தாங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். அந்த நிலையில தான் அவர் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார். இருந்தாலும் அவர் சீரியஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவரை வந்து ஏர் ஆம்புலன்ஸில் அனுப்பலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி இன்னைக்கு இரவு பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு சென்னையிலேருந்து கொழும்பு போகிற ஃப்ளைட்டில் அவரை அனுப்பலான்ற முடிவெடுத்து எல்லா விதமான ஏற்பாடுகளையும் பண்ணிட்டோம். அதுக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்களும் இசைவு தெரிவித்து கடிதம் கொடுத்துட்டாங்க. இந்த நிலையில் வந்து இன்றைக்கி அதிகாலையில் வந்து நாலு மணிக்கு அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அது மாதிரி உடம்பு கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
முதலமைச்சர் இதுல என்ன உதவி செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஐ மீன் பொருட் நிதி செலவு செய்யணும்.
நிதின்றதை விட இலங்கைக்கு அனுப்புவதற்கான சட்ட ரீதியான அனைத்து வகையான உதவிகளையும் எங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஓகே.
எந்த ஒரு தடையும் இல்லாமல்.
கல்லீரல் திசுவை எடுத்து உடற்கூறாய்வு செய்வதற்கு அவர் அந்த சோதனை செய்யறதுக்கு அவர்.
அனுமதி அனுமதி தரலைன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை மறு டீன் அது சொன்னார், அது உண்மைதான். ஏன்னா அதுக்கு நான் தான் சாட்சி கையெழுத்தும் போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கார். அவரை யாரும் அவருடைய உறவினர்கள் யாருமே இங்கே இல்லை. தன்னுடைய தாயாரை பார்க்கணும் அப்படின்றது அவருடைய விருப்பம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் வந்து தன்னுடைய உறவினர்கள் யாருமே இல்லாத ஒரு நேரத்தில் தன்னுடைய உடல்ல இருந்து ஒரு பகுதியை எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி அதை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பி அந்த ரிசல்ட் வந்த பின்னால் தான் ட்ரீட்மெண்ட்டு எடுக்கணும்னு மருத்துவர்கள் சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த மருத்துவ சிகிச்சையை நான் யாழ்ப்பாணத்துக்கு போய் நான் செஞ்சுக்கிறேன், எங்கள் அம்மா உறவினர்கள் முன்னிலையில் நான் இருந்தேன்னா எனக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு மனதளவில் ஒரு தைரியம் இருக்கும், இங்கே வந்து நான் மட்டும் இருக்கேன், நீ வழக்கறிஞர் எல்லாரும் இருந்தால் கூட என்னுடைய உறவினர்களுக்கு சமமாக வராது இல்லையா அப்படின்னு அவர் கேட்டார். அவர் அவருடைய பார்வையில் அது நியாயம்தான். அதனால் அவரை இலங்கைக்கு அனுப்பியிருந்தால், விரைவில் அனுப்பியிருந்தால் அவர் கடைசி நேரத்தில் தன்னுடைய தாயாரை பார்த்து விட்டு இந்த மரணத்தை தழுவியிருந்தா கூட எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ம். அது அவர் உங்ககிட்ட எவ்வளோ வாட்டி கோரிக்கை வச்சிருக்காரு? நிறைய ட்ரை பண்ணீங்களா?
ஆறு மாசமா கோரிக்கை வச்சார்.
ம்.
கவர்மெண்ட் இருக்கு இல்லையே, ரொம்ப தாமதம் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை முறை கேஸ் போட்டீங்க, ரெக்வஸ்டேஷன் லெட்டர் கொடுத்தீங்க, சாக உண்ணாவிரதம் இருந்தாரு.
ஆமா. அதாவது மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அவரை இலங்கை இலங்கைக்கு அனுப்புவதற்கு. பல முறை கடிதம் கொடுத்தோம். அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்ட பின்னால தான் அவங்க வந்து கடிதம் கொடுத்து அந்த வேலையை செஞ்சாங்க. கொஞ்சம் முன்னால், அதாவது கிட்டத்தட்ட அவரை இலங்கைக்கு அனுப்புவதற்காகத்தான் சிறப்பு முகாமிலே அடைச்சி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பதினொன்று, அதாவது பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வர நீங்கள் வந்து அவரை முகாமிலே அடைச்சி வச்சிருக்கீங்க. நீங்கள் ஒரு மாசத்துல கூட அவரை டிபோர்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இங்கே வச்சிருந்து என்ன பிரச்சனை இல்லை, எந்த கேஸும் இல்லை, அவர் மேலே எந்த கேஸுமே இல்லை வேற இதை தவிர. அப்போ நீங்கள் அப்பயே அனுப்பியிருந்தாருன்னா அவருடைய ஆசை நிறைவேறி இருக்கும், அவ்வளோதான். அவர் கல்லீரலால் பாதிக்கப்பட்டு ஒரு வருஷம் இருப்பார், ஆறு மாதம் இருப்பார்ன்றதில்ல, அவருடைய கடைசி ஆசையை நம்மளால் நிறைவேற்ற முடியலன்னு தான் வருது.
சார், திருச்சி முகாமில் போதிய வசதிகள் செய்து தரப்படலன்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா திருச்சி முகாம் வந்து ஒரு மிக மிக ஒரு சிறையை விட கொடுமையானது. கட வேலூர் சிறையில் இருந்தாருன்னா முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்தாருன்னா ஒரு வருஷம் அவரால் சிறப்பு முகாமை கழிக்க முடியலன்னா என்ன காரணம்னா, ஒரு நாலு அடி அகலம், ஒரு பதினஞ்சு அடி நீளமுள்ள அந்த வறண்டால மட்டும்தான் உங்களால் நடக்க முடியும். சிறையில் வந்து நீங்கள் பல பல்வேறு இடங்களுக்கு நீங்கள் சுற்றலாம், ஒரு வாக்கிங் போகலாம், ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. உடற்பயிற்சி கூட செய்ய முடியாது, ஒரு விளையாட முடியாது, எது எந்த ஒரு வசதியும் இல்லை. சிறப்பு முகாமில் வந்து மருத்துவ வசதி இல்லை, அதுதான் உண்மை. யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அவரை வந்து மருத்துவரை வெளியிலேருந்து ஒன் not eight ஆம்புலன்ஸை கொண்டு வந்து அந்த அட்டண்டரை வச்சு தான் இவங்க பார்க்குறாங்களே வெளியே மருத்துவர் வர்றதில்லை. ரொம்ப சீரியஸாக இருந்தால் மட்டும்தான் எஸ்கார்டு போட்டு, எஸ்கார்டே வர்றதில்லை. அங்கே போலீஸ் தான் ஃபுல்லாக பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு யாரையுமே, இவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு பெரியவர் இறந்தார். அதே மாதிரி அவருக்கு மருத்து மருந்து வேணும்னு கேட்குறா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் வயசானவர். அவர் வந்து எனக்கு மருந்து வேணும் மருந்து வேணும் நைட்லாம் துடிச்சிருக்காரு. ஆனால் அவரை கேட்டை திறந்து கொண்டு போகிறதுக்கு ஆள் இல்லை. கிட்டத்தட்ட மூணு கேட் போட்டிருக்காங்க மூணு ஊருக்கு. ஒரு கேட்டை தாண்டி அடுத்த கேட்டுக்கு வர முடியாது, அடுத்த கேட்டை தாண்டி அதுக்கடுத்து கடைசி ஃபைனல் கேட்டையும் தாண்ட முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து எஸ்கார்ட் போட்டு தான் இவங்க அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்புறதுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு அவசர சிகிச்சைக்கு அனுப்ப மாட்டேன்றாங்க. இப்போ சாந்தனை கூட கிட்டத்தட்ட ஆறு மாதமாக அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு உரிய மருத்துவ சிகிச்சை, அதாவது திருச்சி மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போக கூட அவர் அவரை கொண்டு போகலை. கொண்டு போய் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொண்டு போனாங்க. ஓபி மட்டும் போட்டு திருப்பி கொண்டாந்துட்டாங்க. இப்போ அப்பயே அவங்க பார்த்துருந்தாங்கன்னா இவருக்கு எவ்வளவு அந்த லிவரில் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிருக்க முடியும். அப்போ இந்த ஃபுல் பாடி செக்கப்போ இல்லை இந்த பிரச்சனைக்கு என்ன காரணன்றதை அவங்க கண்டுபிடிக்கவே இல்லை. கடைசி இங்கே ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே வந்த பின்னால் தான் அவருக்கு வந்து இது மாதிரி கல்லீரலில் இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்றது தெரிய வருது.
ஓகே
அதனால அவங்க இந்த காலதாமதப்படுத்த மருத்துவ சிகிச்சை அதனால தான் அவருடைய அந்த உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
Okay sir.